வணக்கம் அன்பு நண்பர்களே. திமுகவுக்கு இது ரொம்பவே போதாத காலம் அப்படின்னே நம்ம சொல்லிடலாம். வரிசையா திமுக இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் பலரும் வரிசையா சர்ச்சை மேல சர்ச்சையில சிக்கிறாங்க. ஏற்கனவே அமலாக்கத்துறையினுடைய கிடுக்குப்பிடியில மாட்டி இன்றைக்கு வர ஜாமீன் கிடைக்காம சிறையில இருக்காரு செந்தில் பாலாஜி. ஏவா வேலு வீட்டுல சோதனை, ஜெகத் ரட்சகன் வீட்டுல சோதனை அப்படின்னு திமுகவுக்கு சோதனை மேல் சோதனை தான் இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பொன்முடி இன்னொரு வகையான வினோத சிக்கல்ல சிக்கியிருக்காரு. இதனால பொன்முடி விரைவிலேயே அமைச்சர் பதவியும் இழக்க இருக்கிறார். அமைச்சர் பதவி இழப்பு அப்படிங்கறதெல்லாம் தாண்டி இனிமேல் அவரால் அரசியல் களத்துல செயல்பட முடியுமா, அரசியலே இயங்க முடியுமா, தேர்தலை சந்திக்க முடியுமா அப்படின்னு பல்வேறு விஷயங்களை, கேள்விகளை இதெல்லாம் எழுப்பியிருக்கு. நிமிர்ந்து நில் தளம் சார்பில் பொன்முடி இதுவரையும் சிக்கின வழக்குகள் என்னென்ன, அதுல முக்கியமா இன்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கக்கூடிய வழக்கு அவருடைய வாழ்க்கையே எந்த அளவுக்கு கேள்விக்குறியாயிருக்கு அப்படின்னு பல்வேறு வகையான விஷயங்களை பத்தி தான் நம்ம விரிவா பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொன்முடியை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மாவட்ட திமுக மிக முக்கியமான மூத்த புள்ளி அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். திமுகவினுடைய வளர்ச்சிக்கு தோளோடு தோள் நின்றவர். அது மட்டும் இல்லாம தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய காலத்துல தொடங்கி இப்ப மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கும் பக்கபலமாக அவர் பின்னால நிற்கக்கூடியவர் தான் பொன்முடி. பொன்முடியை பொறுத்தவரை இதுவரை 6 முறை சட்டமன்ற உறுப்பினரா வெற்றி பெற்றிருக்கார். அதுல 4 முறை அமைச்சராகவும் இருக்காரு. இப்ப இருக்கிறது அவரது 4வது முறையாக அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு தருணம். இப்ப இன்றைக்கு அவருக்கு மேல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில தான் மிக முக்கியமா அவர் இனிமேல் தேர்தலையே சந்திக்க முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு காலம் எழுந்திருக்கு. கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் அவர் தேர்தலில் போட்டியிட முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட இதனால எழும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாம மிக முக்கியமா அவர் மேல இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய வழக்குல மிக முக்கியமான ஒரு திருப்புமுனை சம்பவமும் இருக்கு. அதை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா பேச போறோம். 1996ல நடந்த திமுகவினுடைய ஆட்சியில கிட்டத்தட்ட போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் பொன்முடி. பொன்முடி போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தப்ப வருமானத்திற்கு அதிகமாக 1,36,00,000 ரூபாய் சொத்து குவித்ததா அவர் மேல லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு வழக்கு பதிவை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அவர் பேர்ல மட்டுமில்லாம மனைவியினுடைய பெயர்லையும் விசாலாட்சியினுடைய பெயர்லையும் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. மொத்த மதிப்பு 1,36,00,000 ரூபாய். இந்த வழக்கு முதல்ல விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொன்முடிக்கு விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்திலேயே இந்த வழக்கு நடந்துட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த வழக்கு நீண்ட காலமா நடந்துட்டு இருந்த நிலையில இந்த 2023 யாருக்கு போதாத காலமோ தெரியாது. சென்னை மக்கள் மழையில தவிக்கிறாங்க, தென் மாவட்ட மக்கள் மழையில தவிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட யாருக்கு போதாத காலம்னு கேட்டா பொன்முடிக்கு அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா இந்த ஆண்டு முழுவதும் அவர் வழக்கு மேல வழக்குல தான் தவிச்சுக்கிட்டு இருந்தார். அதுலதான் இந்த 2023ல இந்த ஆண்டினுடைய ஒரு ஜூலை மாதத்தின் போதெல்லாம் இந்த வழக்கு விழுப்புரம் நீதிமன்றத்திலிருந்து வேலூர் நீதிமன்றத்துக்கு மாற்றப்படுது. அவசர கதியில இந்த வழக்கினுடைய தீர்ப்பும் வருது. அதுல இந்த வழக்குல இருந்து பொன்முடி, அவருடைய மனைவி உட்பட அத்தனை பேருமே விடுவிக்கப்படுறாங்க. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை தொடர்ந்த இந்த வழக்குல லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு செய்யல. ஏன்னா இது வழக்கு தொடர்ந்தது தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை. தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கீழே தான் இன்றைக்கு தமிழக அரசின் கீழே தான் இந்த துறை இயங்குது அப்படிங்கிறதுனால அவர்கள் மேல்முறையீடு செய்யல. அப்ப பொன்முடி இந்த வழக்குல இருந்து மிக எளிதா வெளியில வந்திருக்கவும் முடியும். ஆனா சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதிபதியா இருக்கக்கூடிய ஆனந்த் வெங்கடேஷ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தன்னிச்சையா இந்த வழக்கை எடுத்து அவரே திரும்பி ரீஓபன் பண்றார். அந்த வழக்குல தான் இன்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்புல அமைச்சர் பொன்முடி, அவருடைய மனைவி அனைவருமே வருமானத்துக்கு அதிகமாக அந்த 1,36,00,000 ரூபாய் சொத்து குவித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் முகாந்திரம் இருக்கு, அவங்க குற்றவாளிகள் அப்படிங்கக்கூடிய ஒரு தீர்ப்பை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர்களுக்கான தண்டனை விவரங்களை வரக்கூடிய 21ஆம் தேதி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அன்றைக்கு தண்டனை விவரம் அறிவிக்கப்படக்கூடிய நாள்ல இரண்டு பேரும் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் வரணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, அமைச்சர் பொன்முடியும் அவருடைய மனைவியும் தவறாமல் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஜராகிறதுனா அவங்க நேர்ல ஆஜராகலாம் அல்லது காணொலி மூலமா ஆஜராகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்ததாக ஒரு அரசியல்வாதி மீது வழக்கு நிரூபணம் செய்யப்படுகிற பொழுது, அந்த வழக்கில் அவர் குற்றவாளி என்கிற தண்டனை ஊர்ஜிதப்படுத்தப்படுற போது சில நடைமுறைகள் இருக்கு. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தினுடைய 8வது பிரிவின்படி தண்டனை விவரம் அறிவிக்கப்பட்ட உடனேயே அவர் வகித்து வரக்கூடிய பதவி காலியாயிரும். அப்ப அமைச்சர் பதவி அவரை விட்டு இயல்பாகவே போயிரும். அது மட்டுமானா அதில் தண்டனை பெற்ற ஒருவர் 6 ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது. இப்படியெல்லாம் கடுமையான தண்டனைகள்லாம் இருக்கு. அதனால 21ஆம் தேதிக்கு பின்பு அமைச்சர் பொன்முடியினுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகும் அப்படின்னு கணிக்கப்படுது. கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் திராவிட இயக்க வரலாற்றுல தவிர்க்க முடியாத நபராக இருந்தவர் பொன்முடி. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்ல, அரசியல் மூத்த முன்னோடிகள்ல, முனைவர் பட்டம் பெற்றவர்கள்ல முக்கியமானவர் பொன்முடி. அவர் ஒரு பிஹெச்டி படித்தவர், அது மட்டுமல்லாமல் பிஎல்லும் படித்தவர். அப்படிப்பட்டவர் இந்த ஒரு வழக்கில் சிக்கியிருக்கிறார். இதுதான் அவருடைய முதல் வழக்கான்னு கேட்டா இந்த ஆண்டு முழுவதும் அவருக்கு சோதனை காலம் தான். அண்மையில அமலாக்கத்துறையினர் அவருடைய வீடு, அவருக்கு சொந்தமான இடங்கள், அவருக்கு நெருக்கமானவர்களுடைய வீடுகள், அவருடைய மகன் எம்பியாக இருக்கக்கூடிய ஞானசிகாமணியினுடைய வீடு, அவருடைய இல்லம் உட்பட பல்வேறு இடங்கள்ல, அலுவலகம் உட்பட பல இடங்கள்ல சோதனை நடத்தியிருந்தாங்க. அதுல மட்டும் ஒரு 81.7 லட்சம் பவுண்டு பணத்தாள்கள், அது மட்டும் இல்லாம 42 கோடி வைப்பு நிதியாக வங்கியிலே செலுத்தப்பட்டதற்கான ஆவணங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டிருந்தது. இதையெல்லாம் வைத்து பார்க்கிறப்ப பொன்முடிக்கு ஏற்கனவே அப்படி ஒரு சிக்கல் இருக்கு. இந்த நிலையில தான் இந்த சொத்து குவிப்பு வழக்குல இந்த நீதிமன்றம் இன்றைக்கு கொடுத்திருக்கிற தீர்ப்புல 69% சொத்து வருமானத்துக்கு அதிகமாக குவித்ததாக காட்டியிருக்கு. சரி, இந்த ரெண்டு வழக்கு தான் பொன்முடிக்கு தலைக்கு மேல தொங்குற கத்தியா இருந்துச்சான்னா 1996ல இருந்து 2001 வரை அவர் செய்த இன்னொரு வழக்கும் அவருக்கு தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த வழக்குல அண்மையில தான் அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். அந்த வழக்குல இந்த ஜூலை மாதத்துலதான் அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். அதான் ரொம்ப முக்கியமானது. இந்த ஆண்டு முழுவதும் அவர் வழக்குகளோடு தான் எதிர்கொண்டார். சென்னை சைதாப்பேட்டையில இருக்கக்கூடிய ஸ்ரீநகர் காலனி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. அந்த விநாயகர் கோயிலுக்கு பக்கத்துல அரசுக்கு சொந்தமான ஒரு 3630 சதுர அடி நிலத்தை தன்னோட மாமியார் பேருக்கு பட்டா போட்டாரு, அவருடைய மாமியார் பேருக்கு அந்த சொத்தை எடுத்துட்டாரு அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டும் ஒரு வழக்கும் அவர் மேல இருந்துச்சு. கடந்த கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த வழக்கும் 2002ல இருந்தே நடந்துட்டு இருந்துச்சு. அதுல 2023ல அந்த வழக்கில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இதே போல கடந்த 2006ல இருந்து 2011 வரைக்கும் பொன்முடி அமைச்சராக இருந்தார். அந்த அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அவர் கனிம வளத்துறைக்கும் அமைச்சராக இருந்தார். அப்ப கனிம வளத்துறைக்கு அமைச்சராக இருந்தவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்துல அளவுக்கு அதிகமாக மண் எடுத்ததா அரசுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாகவும் ஒரு வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கும் இப்பொழுது நிலுவையில் உள்ளது. இப்படி ஏராளமான வழக்குகளின் பிடியில் சிக்கியிருக்கக்கூடிய பொன்முடி இதிலிருந்து மீள்வாரா? அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய நிலையில் அவருடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும் என்பதாக நாமும் காத்திருப்போம், பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன். நன்றி.